அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு சில சொந்தங்கள் வீடியோ பார்க்குங்க பொறுமை இல்லை, நீங்கள் வாயால் சொன்னால் போதும், நாங்கள் அதை கேட்டுட்டு சமையல் செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சின்ன வயசில் படம் பார்த்து கதை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. இது கன்னி முயற்சி தான். படம் பார்த்து சுசியம் செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன். தீபாவளிக்கு செய்ய வேண்டியதுங்க, அன்றைக்கி நடக்கலை. சரி இன்றைக்கி செய்யலான்னு நேற்று நைட்டு 100 கிராம் கடலைப்பருப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் அது கழுவி குக்கரில் போட்டிருந்தேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் ஊற்றினா போதும். 2 விசில் ஆகும்போது சரியாக வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு தண்ணி வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் போட்ட உடனே சூடோடு நம்ம அகப்பை உருண்டை அகப்பையோட பின்பக்கம் வச்சு நல்லா நசுக்கி எடுத்துடணும். 1 2 நசுங்காமல் இருந்தால் கூட விட்டுறலாம். ஏன்னா சுசியம் சாப்பிடும்போது அந்த கடலைப்பருப்பு கடிபடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடனே மைதா மாவு 100 கிராம் மைதா மாவு எடுத்து தோசை மாவு பதத்தில் கலக்கி வச்சிடணும். அதில் வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக கலக்கி வைக்கணும். அப்புறம் கடாயில் ஒரு கரண்டி நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்று ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் அதில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துருங்க. நிறைய வறுக்க வேண்டாம், லேசாக வறுத்தா கூட போதும். அந்த டைம் அப்புறம் அடுப்பு அணைச்சிருங்க, அந்த சூடோடு இருக்கட்டும். 100 கிராம் வெல்லம் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு உருக்கி எடுத்துட்டு நம்ம வறுத்த தேங்காய் இருக்குல்ல, அந்த கடாயிலேயே வடிகட்டி வச்சு இந்த பாகு வெள்ளை பாகு அதில் ஊற்றி அப்புறம் 10 ஏலக்காய் அது பொடி பண்ணி அதில் போடுங்க. நம்ம மசிச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பு அதே அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சு எல்லாமே கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படியே அடியில் ஒட்டாமல் அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி இப்படி உருண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூடு ஆறின உடனே சின்ன எலும்புச்சம்பழம் சைஸ் அளவில் உருண்டை பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்புறம் கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டு. அப்புறம் உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெய் ஊற்றலாம். ஒரு 4 உருண்டை எடுத்து கலக்கி வச்சுருக்கில்ல மைதா மாவு, அதில் போட்டு நல்ல மாதிரி எண்ணெய் நல்ல மாதிரி காஞ்ச உடனே அதில் 4 உருண்டை எடுத்து அதில் போடுங்க. ஒவ்வொன்றும் ஒட்டி பறந்தது மாதிரி எல்லாம் ஒட்டி இருக்கும். லேசாக ஆப்பை வச்சு லேசாக அதை எடுத்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் எண்ணெயில் இருக்க வேண்டாம். ஒரு தடவை திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு உடனே எடுத்துடலாம், ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம்.
அவ்வளோதாங்க. எல்லாம் ரெடி பண்ணுன்னா 10 10 நிமிஷம் தாங்க. அவ்வளோ டேஸ்ட். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தார். எனக்கு மட்டும் இன்றைக்கி 30 வயசாக இருந்திருந்தால் இந்த 10 சுசியமும் நான் சாப்பிட்டுருப்பேன்னு சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அவங்களுக்கு. அது கேட்கும்போது இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இன்றைக்கே இந்த சுசியம் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க அசத்துங்கப்பா. ரொம்ப ஈஸிமா செய்யறதுக்கு. இந்த பொறுமையுடன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் எழுதணும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.